ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இலங்கை அரசு கச்சத்தீவை அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் கச்சத்தீவு நம்முடைய அரசு உரிமை என்பதற்கான ஆதாரங்களை திரட்டுவதற்கு சட்டப்பேராசிரியர் எஸ் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு உத்தரவிட்டார் கச்சத்தீவான தீவானது இந்தியாவுக்குத்தான் சொந்தம் என்பதற்கான அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கொடுத்ததே அவங்க அப்பா ஆட்சியிலயும் காங்கிரஸ் ஆட்சியிலும் இருந்த திமுக தாங்கிறது அவர் மண்டையில ஏறுதா இல்லையா ஓவரா ஆட்டம் போட்டு இருக்க திமுக காங்கிரஸ் பெருந்தகை கனிமொழி ஸ்டாலின் எல்லாத்துக்கும் நான் ஒன்னே ஒன்னு சொல்லிக்கிறேன் இலங்கையில அவ்வளவு தமிழர்களை கொன்னு கொடூரமா கொன்னு அந்த ரத்த வெள்ளத்துல சிரிச்சிட்டு இருந்த ராஜபக்ஷையோட கை குலுக்கி எச்சஸ் ஒரு தின்னுட்டு அவன் போட்ட காசை வாங்கிட்டு வந்து நக்கி பிழைச்ச கூட்டம் உங்க கூட்டம் உங்களுக்கு கச்சத்தீவை பத்தியும் ஹிந்தி மொழியை பத்தியும் மும்மொழிக் கொள்கையை பத்தியும் நீட் விவகாரத்தை பத்தியும் பேசுறதுக்கு ஒரு டேஷ் தகுதி கூட இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி தலைவர்கள் அமைச்சர்கள் ஸ்டாலின் எல்லாத்துக்கும் சேர்த்துதான் நான் இதை சொல்றேன் திமுக கொத்தடிமைகள் இன்னும் திருந்தாம இருந்தீங்கன்னா தயவுசெய்து திருந்திக்கோங்க வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லையும் நீங்க அண்ணாமலை அண்ணாவையும் பிரதமர் மோடியையும் நீங்க கிண்டல் பண்ணி போடுறது விஷயமே இல்லைங்க களத்துல யாரு மக்களுக்காக நிக்கிறாங்கிறது மக்கள் ஒவ்வொருத்தரையும் போய் செஞ்சடைஞ்சிட்டு இருக்கு ஒரு கடைக்கோடி கொக்கிராமத்துல இருக்கிற கடைக்கோடி மக்களுக்கும் அண்ணாமலை அண்ணாவை பத்தியும் மோடி பத்தியும் அவங்க செய்யற நல்லது பத்தியும் மக்களோட தலைவர் யாருங்கிறது உண் உண்மையான தலைவர் யாருங்கிறது வரைக்கும் தெரிஞ்சிருக்கு நீங்க இதுக்கு மேல நாடகம் போட முடியாது ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது ஸ்டாலின் அவர்களே ஒன்னே ஒன்னு சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க பிரதமர் மோடி இலங்கையில போய் தமிழர்களை கண்டிப்பாக சந்தித்து கச்சத்தீவை திரும்ப மீட்டு எடுத்து வரப்போறது உறுதி இப்ப நீங்க ஓடி வரீங்க நாங்க வந்து ஒன்றிய அரசோடு நாங்க வந்து சமாதானம் பண்றோம் இந்த எழுத்துக்கு வந்து நாங்க சம்மதிக்கிறோம் அப்படின்னு எங்க போயிருந்தீங்க இத்தனை வருஷம் எங்க போயிருந்தீங்க எங்க தலையில மிளகா அரைக்கிறத விட்டுட்டு ஒழுங்கா தமிழக மக்களுக்கு வந்து சேர வேண்டிய நிதிய மத்திய அரசு கரெக்டா கொடுக்கற நிதிய ஊழல் இல்லாம எங்களோட நலத்திட்டத்துக்காக பயன்படுத்துங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களே இதையும் சொல்லிக்கிறேன் இன்னொன்னையும் சொல்றேன் உங்களோட கட்சியில இருக்கிற கொள்கை பரப்பு செயலாளர் ராசா ஆண்டி ராசா இதே பெரம்பலூர் மாவட்டத்துல தான் நானும் இருக்கேன் சொல்லிக்கிறேன் ராசா அவர்களே ஹிந்து மதத்தையே நீங்க வந்து ரொம்ப கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க பல வருஷமா இதைத்தான் பண்ணிட்டு இருக்கீங்க ஆளே தெரியாம உள்ள அடங்கி போயிருக்கீங்க உங்களை வந்து நீங்க பிரபலப்படுத்திக்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன் பப்ளிசிட்டிக்காக நீங்க இதை பண்ணாலும் இதுக்கு மேல நீங்க இதை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அலுவலகத்துக்கு முன்னாடி ஹிந்து பெண்கள் எல்லாரும் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இறங்குவோங்கிறதையும் சொல்லிக்கிறேன் ஒரு மதத்தை விமர்சித்தால் அரேபிய நாட்டில் பிற மதத்தை விமர்சி இருக்குன்னு அஞ்சு வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்க போனா நீங்க ஹிந்து மதத்தை விமர்சித்த உங்களுக்கும் சரி உங்களோட முதல்வர் ஸ்டா ஸ்டாலினுக்கும் சரி திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே இந்நேரம் ஜெயில தான் இருக்கணுங்கிறத உணர்ந்துக்கோங்க ஒரு மதத்தை பற்றி விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க மேல் மலையனூர் அங்காளம்மன் கோவில்ல இப்ப திருவிழா நடந்தது எத்தனை லட்சோப லட்சம் பேர் சென்னையில் கலந்துகிட்டாங்கிறது உங்களுக்கு தெரியும் மீடியால வந்தது கும்பமேளா பிரயாக்ராஜ்ல நடந்தது நாற்பத்தி ஒன்பது கோடி பேர் கலந்துக்கிட்டாங்க எல்லாருமே இந்துக்கள் தயவு செய்து ஒரு மதத்தை விமர்சிக்கிறதுக்கு முன் யோசிச்சு பண்ணுங்க நீங்களும் ஒரு ஹிந்து தாய் தந்தைக்கு தான் பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க திமுக கரவேட்டி கட்டினா நீங்க வந்து காவி வேட்டியை தூக்கி போட சொல்றீங்க கயரை தூக்கி போட சொல்றீங்க நெத்தியில் உள்ள அடையாளங்கள் அடையாளங்கள் அழிக்க சொல்றீங்க இதுதான் உங்களோட எல்லை ஆனிமுத்து ராசா அவர்களே இது பெரம்பலூர் மாவட்டத்தில இருந்தா நானும் பேசுறேன் இதுக்கு மேல உங்களோட இது அதிகமாச்சு அப்படின்னா உங்களோட வீடு முன்னாடி உங்களோட அலுவலகம் முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடக்குங்கிறத உணர்ந்துகோங்க புரிஞ்சுக்கோங்க திரும்ப நான் வந்து நீங்க பேசுறதை வன்மையா கண்டிக்கிறேன்